எல்லாரும் என்னைய வந்து தெர்மாகோல் ராஜு தெர்மாகோல் ராஜுன்னு சொன்னீங்க. எல்லாரும் போட்டு கிண்டல் பண்ணீங்க, கேலி பண்ணீங்க. ஏப்பா பேசுனா மழை வரும்னு சொல்றாரு, அவருக்கு என்ன வருது? நோபல் பரிசு கொடுக்க வேணாமா அண்ணாமலைக்கு?
Taste Daily. Taste the Daily.
அண்ணாமலை நேற்று சொல்லியிருக்காங்க, உங்க வாயில நல்ல வார்த்தை வந்தா மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு என்ன சொல்றாருன்னா, அதிமுக தோல்வி பயத்திலேயே கைவிட்டு போயிட்டாங்க, இன்னும் நீங்க அவர் மேல
இல்ல இல்ல எந்த எப்பவுமே நான் இங்கே ஊடகங்கள் இருக்கீங்க, எனக்கு நான் தவறான வார்த்தையை எப்பவுமே உபயோகப்படுத்தவே கிடையாது. எந்த விதமான நான் ஒரு கொச்சையான வார்த்தைகளோ எதையோ பயன்படுத்தலை. தம்பி அண்ணாமலை வந்து எல்லாரும் என்னைய வந்து தெர்மாகோல் ராஜு தெர்மாகோல் ராஜுன்னு சொன்னீங்க. எல்லாரும் போட்டு கிண்டல் பண்ணீங்க, கேலி பண்ணீங்க. ஏப்பா பேசுனா மழை வரும்னு சொல்றாரு, அவருக்கு என்ன வருது? நோபல் பரிசு கொடுக்க வேணாமா அண்ணாமலைக்கு? நீங்க அதற்கு அதுக்கு ஏதாச்சும் நீங்க ஊடகங்களை போட்டு கா காமிக்க வேண்டாமா? ஏன் ஒருத்தர் பேசுனா மழை வரும்னு சொன்னா நான் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே டெய்லி பேசிக்கிட்டே இருக்கலாம், இன்னைக்கு மழை வேணும்னு இருக்காங்க. இதெல்லாம் சும்மா அவர் என்ன ஏதோ பேசணும்னு சொல்லி ஏதோ பேசுறார். நான் உண்மையை தான் சொன்னேன். அவர் புதுசா என்னமோ நான் வந்து புதுசா கண்டுபிடிச்ச கச்சைத்தீவை மீட்டெடுப்போம்னாங்க. பத்தாண்டுகள் மோடிஜி ஆட்சியில் இருந்திருக்காரு. அதுக்கு முன்னால ஏழு வருஷம் அவங்க பாரதிய ஜனதா ஆட்சி இருந்திருக்கு. அப்பெல்லாம் அவங்க ஏன் கச்சத்தீவு மீட்டெடுக்கல, இப்ப தேர்தல் நேரத்தில் அதை பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தான் எங்களுடைய வாதம். ஏற்கனவே பாதிக்கப்பட்டது இங்க இப்ப கூட எங்க அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மாநில தலைவரும் அகில இந்திய தலைவரும் நம்முடைய அன்பு சோதரர் டாக்டர் வழக்கறிஞர் அன்பு சோதரர் கதிரவன் அவர்கள் சொன்னாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த முக்குலத்தோர் முக்குலத்தோர் தங்கம் என்று போற்றப்படுகின்ற கல்வி தந்தை ஐயா பி கே மூக்காயத்தேவர் அவர்கள் இந்த கச்சத்தீவுனால் எவ்வளவு பாதிப்பு வரும்னு அன்னைக்கே பேசியிருக்காங்க. தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கோரிக்கை வைக்கும் போது ஜனாதிபதி கோரிக்கை வைச்சாங்க. இருபத்தாறு விதமான கோரிக்கை கருணாநிதி மீது குற்றச்சாட்டை வைக்கும் போது இந்த கச்சத்தீவு பிரச்சனையும் குற்றம் வைத்தார்கள், அதுல ஊழல் செஞ்சதையும் காமித்தார்கள். அதே மாதிரி தொடர்ந்து எங்க அம்மாவும் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து முயற்சி எடுக்கிறாங்க. இது வந்து தேசிய இது தேசிய அளவுல மாநில அளவுல பிரச்சனை இல்லை, இது நேஷனல் அளவுல அகில இந்திய கட்சிகள் தான் எடுக்க வேண்டிய முடிவு. எனவே அகில இந்திய கட்சிகள் எடுக்க எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் வற்புறுத்துறோம். இதுதான் எங்களால செய்ய முடியும். அப்ப எங்க அம்மா வழக்கும் தொடுத்தாங்க. ஆனா திமுக அந்த வழக்கை கூட எடுத்து நடத்த மறுத்து விட்டது. அப்புறம் எங்க இப்ப நான் எடப்பாடியார் வந்த பிறகு அந்த வழக்கை நம்முடைய வருவாய்த்துறையுடைய இணைத்து விட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.